சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதை விட ஒரு மிகப்பெரிய ஆப்பா வச்சிருக்காங்க. காஷ்மீர் தீவிரவாதிகள் அதிகமான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப மோடி ஐயா அங்க வந்து அதிகமான வளர்ச்சி திட்ட பணிகள் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய லடாக்கில் இருக்கும் 2 மாவட்டங்களை தங்களுடைய மாவட்டங்களாக பேர்களை மாத்தி அறிவிச்சிருக்காங்க. நாளைக்கு ஏதோ பாகிஸ்தானோ சைனாவோ நமக்கு ஒரு சின்ன ஒரு போர் பதட்டம் வந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 15 to 30 நிமிஷத்துக்குள்ள Pakistan and China border cross பண்ற மாதிரி இந்த இது கொண்டு வந்திருக்காங்க. 2020லயேவும் அந்த மாநிலத்தினுடைய GDP 8.4 இருந்தது. அங்க போற டூரிஸ்டினுடைய எண்ணிக்கை வருஷத்துக்கு முதவே 20 லட்சம் பேர் போனாலே அதிகமா இருந்தது. 2 கோடி பேர் சாதாரணமா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. 50 பிலிம் ஷூட்டிங்ஸ் நடந்திருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு பாதுகாப்பு மாநிலமா மாறி இருக்கு. எங்களுக்கு 8000 கோடியில எய்ம்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லா தான் இன்றைக்கு மிக பெரும் பேசும் பொருளாக இருக்கிறார். என்னன்னா, மகா கும்பமேளாவிற்கு அடுத்து ஓமர் அப்துல்லா நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களை ஒரு மேடையில் வைத்து மிகவும் புகழ்ந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அதாவது புள்ளி வச்ச கூட்டணிக்கு பெரிய ஆப்பு அடிக்கிற மாதிரி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் நிதின் கட்கரி அவர்களும் மோடி ஐயா 3 பேரும் சேர்ந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அதை விட ஒரு மிகப்பெரிய ஆப்பா வச்சிருக்காங்க. ஆர்டிக்கல் 370 நீக்கப்பட்டதுக்கு பிறகு பாகிஸ்தான்ல இருந்து வர்ற அதிகமான தீவிரவாதம், அங்கிட்டு இருந்து வரும் கடத்தல் பொருட்கள் எல்லாமே வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. காஷ்மீர் தீவிரவாதிகள் அதிகமான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா வருது. இன்னைக்கு அந்த காஷ்மீரினுடைய வளர்ச்சி நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு day by day, day by day வந்து அதிகமா க்ரோயிங் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் மத்திய அரசினுடைய செயல்பாடுகள். இந்தியாவிலேயும் அதிகமாக கூர்ந்து கவனிச்சு அந்த மாநிலத்தை எப்படி டெவலப் பண்ணணும்னு சொல்லி அதிகமா மெனக்கிற ஒரு மாநிலத்துல ஃபர்ஸ்ட் இருக்கிறது உத்தரப்பிரதேசம், அதுக்கடுத்து காஷ்மீர் இருந்தது. ஆனா இப்ப உத்தரப்பிரதேசத்தை பின்னாடி தள்ளிட்டு இப்ப காஷ்மீர் வந்து முதலிடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த மக்கள் வந்து சரியான உணவு இல்லாம, சரியான படிப்பு இல்லாம, சரியான தூக்கம் இல்லாம பயந்து வாழ்ந்துகிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு அந்த மக்களுக்கு ஒரு தெம்பையும் தைரியத்தையும் ஒரு கல்வி அறிவையும் அவங்களுக்கு பொருளாதாரத்தையும் கொடுத்திருக்காங்க. இதை வந்து ஓமர் அப்துல்லா வந்து நல்லா கெட்டியா பிடிச்சிருக்காரு. முதல்ல இருந்தபோது எப்படி இருந்தது நம்முடைய ஆட்சி? சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து கல்லெடுத்து எரிஞ்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகாம தீவிரவாதம் பண்ணிக்கிட்டு கஞ்சா வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே இளைஞர்கள் ஒரு தொழில் அதிபர்களா உருவாயிருக்காங்க, தொழில் முனைவோர்களா வந்திருக்காங்க, ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து, அது மட்டும் இல்லாம இப்ப அங்க நடந்த எலெக்ஷன் டைம்ல 63.8% ஓட்டு பதிவாயிருக்கு. இது சென்னை மக்கள் ஓட்டு போடுறாங்களே அதே அளவு அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இது வந்து அந்த இந்திய வரலாற்றிலேயே வந்து முதல் முறையாக இவ்வளவு சதவீதம் ஓட்டு பதிவு ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லி ரொம்ப ஒரு சந்தோஷப்படுற விஷயமா இருக்கு. இப்ப மோடி ஐயா அங்க வந்து அதிகமான வளர்ச்சி திட்ட பணிகள் கொண்டு வந்திருக்காங்க. ரோடு ஆகட்டும், போக்குவரத்து துறை ஆகட்டும், ரயில் அண்டு ரோப் கார்ஸ், இது எல்லாமே வந்து அதிகமான அளவுல கொண்டு வந்திருக்காங்க. வந்தே பாரத், அம்ரித் பாரத், இது வந்து மற்ற மாநிலங்களுக்கும் அங்க இருக்கும் மாநிலங்களுக்கும் நிறைய வேறுபடுது. அந்த மாநிலத்துல வந்து 30 டிகிரி, -30 டிகிரி அளவுக்கு பனிப்பொழிவு இருந்தா கூட ட்ரெயின் போற அளவுக்கு materials, high level high quality materials கொடுத்துருக்காங்க. வாட்டர்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகாத அளவுக்கு ஹை குவாலிட்டி, அதுக்குன்னு வந்து அதிகமான இடங்கள்ல ரொம்பவும் ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் கொடுத்து அந்த பைப்ல தண்ணி வர்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ட்ரெயின் எல்லாமே வந்து வாட்டர் ஹீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து அந்த ஏசி மட்டும் மற்ற டைம்லையும் அந்த வின்டர்ஸ் டைம்ல எல்லாமே ஹீட்டர் யூஸ் பண்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. லோகோ பைலட் இருக்கும் அறை 3 லேயர் ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியாவிலே காஷ்மீர்ல இருக்க ட்ரெயின்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி கொடுத்துருக்கிறதாக சொல்றாங்க. அது அம்ரித் பாரத் இந்த மாசம் இறுதிக்குள்ள சோதனை ஓட்டம் முடிஞ்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரப்போகுது. இது இருக்கும் போதேவும் 2 நாட்களுக்கு முன் போன வாரம் சைனா வந்து நம்மளுடைய லடாக்கில் இருக்கும் 2 மாவட்டங்களை தங்களுடைய மாவட்டங்களாக பெயர்களை மாற்றி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சகத்தின் ஸ்போக்ஸ் பர்சன் அவர் வந்து அதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாரு. நீங்க வந்து இப்படி தேவையில்லாம எங்கிட்ட எப்ப பார்த்தாலும் உரண்டை இழுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க ராஜதந்திர வழியில் உங்களுக்கு பதிலடி கொடுப்போம், ஓட ஓட விரட்டுவோம்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து 4 நாட்கள் கூட ஆகல, மோடி ஐயா அவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல போய் ஒரு டனல் ஓபன் பண்றாங்க. அந்த டனல் எப்படின்னா ஸ்ரீநகர் டு காஷ்மீர், காஷ்மீர்ல இருந்து நமக்கு லே லடாக் போறதுக்கு உண்டான இசட் வடிவிலான ஒரு டனல். இதுக்கு முன்னாடி 5ல இருந்து 6 மாதம் வரைக்கும் அங்க போக்குவரத்தே இருக்காது. போக்குவரத்து ஃபுல்லாவே பணிகள் வந்து மூடி இருக்கும். இப்ப இவங்க கிட்டத்தட்ட 2020ல இந்த பணியை ஆரம்பிச்சாங்க. இப்ப முந்தா நாள் தான் அந்த பணிகள் நிறைவடைந்து மோடி ஐயா அவர்கள் அந்த ரோடை வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வேகத்துல மட்டும்தான் போகக்கூடிய அளவுல இருந்த அந்த ரோடுகளை எல்லாமே சரி பண்ணி இன்னைக்கு 70 to 100 kilometre வேகமா போற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பனி பொழிவா இருந்தாலும் சரி, நில சரிவா இருந்தாலும் சரி, பனி சரிவுகளில் இருந்தும் காக்கப்படுற அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு நல்ல விதமாக தரமாக அந்த ரோடும் டனலும் உருவாக்கியிருக்காங்க. இதுக்காக மத்திய அரசாங்கம் 2400 கோடி ரூபாய் வெறும் 20 கிலோமீட்டருக்கு மட்டுமே அவங்க செலவு செஞ்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுல அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம உள்ள மட்டுமே வந்து 11 மீட்டர் அகலம், 2 ரோடு உள்ள இருக்கு. அதுக்குள்ள எல்லா வசதிகளுமே நமக்கு நடைபாதை கொடுத்துருக்காங்க.
எல்லா மக்களும் சாதாரணமா போக வர இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் என்ன பிரச்சனைனா, இது வந்து பொதுமக்கள் போற மாதிரியே இந்த ரோடு இல்ல, ராணுவ தளவாடங்கள் போற மாதிரி ரோடை போட்டு வச்சிருக்காங்க, இது வந்து நமக்கு ஆபத்தா முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு மாவட்டங்களை எங்களுடைய இந்திய மாவட்டங்களை உங்களுடைய மாவட்டங்களை இவங்க அறிவிச்சிருக்காங்க, அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. நாளைக்கு ஏதோ பாகிஸ்தானோ சைனாவோ நமக்கு ஒரு சின்ன ஒரு போர் பதட்டம் வந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 15 to 30 நிமிஷத்துக்குள்ள பாகிஸ்தான் அண்ட் சைனா பார்டரை கிராஸ் பண்ற மாதிரி இந்த இது கொண்டு வந்திருக்காங்களாம். இது இப்ப வந்து இது வந்து நம்ம இந்திய அரசாங்கம் சொல்லல, பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து இது சொல்லி புலம்புறாங்க. அவங்க மீடியா ஃபுல்லாவே இதை பத்தி சொல்லி புலம்புறாங்க. இப்படி வந்து ஓபன் பண்ணிட்டாங்க, இப்படி இதாயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. இது வந்து மக்களுடைய பயன்பாடு. இப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 10 ரூபா பொருளை கூட நாங்க அந்த வின்டர் சீசன்ல, ஏன்னா பஸ்ஸு கார் எந்த ஒரு போக்குவரத்துமே எங்களுக்கு இருக்காது, 10 ரூபா பொருளை கூட நாங்க 50 ரூபா 60 ரூபா கொடுத்து வாங்குவோம். ஆனா இன்னைக்கு இது பார்க்கும்போது வருஷம் பூரா எங்களுக்கு வந்து போக்குவரத்து தடையில்லாம வர்றதுனால எங்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள் எல்லா மாநில மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு கிடைக்கும் சொல்லி அந்த லே லடாக் மக்கள் சொல்றாங்க. இந்த பக்கம் இருக்க காஷ்மீர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அந்த பக்கம் போய் விற்கும் போது எங்களுக்கு வந்து எப்பயுமே வியாபாரம் தடையில்லாம இருக்கும், எங்களுடைய பொருளாதாரம் கூடும், எங்களுடைய வருமானங்கள் வந்து இன்னும் அதிகமாகும், டூரிஸ்ட் அதிகமா அந்த பக்கம் போவாங்க, அப்ப எங்களுக்கு வந்து நல்ல ஒரு குரோத் கிடைக்கும், எங்களுடைய ஜிடிபி கூடும் அப்படிங்கிறாங்க. 2020லயேவும் அந்த மாநிலத்தினுடைய ஜிடிபி 8.4 இருந்தது. இப்ப இன்னுமே வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த மாநிலத்தினுடைய ஜிடிபி வந்து கூடிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க போற டூரிஸ்டினுடைய எண்ணிக்கை வருஷத்துக்கு முதவே 20 லட்சம் பேர் போனாலே அதிகமா இருந்தது. இந்த முறை பார்த்தோம்னா 2 கோடி பேர் சாதாரணமா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. 2022ல 50 பிலிம் ஷூட்டிங்ஸ் நடந்திருக்கு. அப்ப எவ்வளவு ஒரு பாதுகாப்பு மாநிலமா மாறி இருக்கு. இங்க இருக்கவங்க எல்லாமே வந்து அங்க இருக்க அரசாங்கமும் மத்திய அரசும் அங்க இருக்க ராணுவமும் அங்க இருக்க மக்களை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. ஆர்டிகல் 370 நீக்கிட்டாங்க, அவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஓமர் அப்துல்லா அந்த ரோடு ஓபன் பண்ண வந்த மோடி ஐயாவை மேடையில உட்கார வச்சுக்கிட்டு அப்படி பெருமையா பேசுறாங்க. உங்களாலதே எங்க மாநிலம் முன்னேறுது, உங்களாலதே நாங்க சாப்பிடுறோம், உங்களாலதே நாங்க குளிக்கிறோம், உங்களாலதே நாங்க ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி பேச பேச புள்ளி வச்ச கூட்டணிக்கு எல்லாமே வயிற்ற கலக்கிருச்சு. என்னடா நம்ம ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவரு உமர் அப்துல்லா இப்படி பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து மனசாட்சிப்படி பேசுறாரு. இதற்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய இளைஞர்கள், நம்முடைய பெண்கள் எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு அங்க எப்படி நடந்துகிட்டு இருக்கு. 2 IIM வந்திருக்கு, 2 IIT வந்துருச்சு, 2 எய்ம்ஸ் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருக்க யூடியூப் போடுற பசங்க எல்லாமே அந்த எய்ம்ஸ் கட்டுற இடத்த காட்டுறாங்க. இந்த இடத்துலதான் எங்களுக்கு எய்ம்ஸ் கட்ட போறாங்க, மற்ற மாநிலத்துல இப்ப நம்ம தமிழ்நாட்டுல மதுரையில கட்டப்படுற எய்ம்ஸினுடைய ப்ராஜெக்ட் 4500 கோடி ரூபான்னு நினைக்கிறேன். ஆனா காஷ்மீர்ல இருக்கிற எய்ம்ஸினுடைய பட்ஜெட் 8000 கோடியாம். அதான் அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு 8000 கோடியில எய்ம்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பேசுறாங்க. அப்ப அந்த மாநில மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கல்வி நிலையங்கள் இருந்தது வெறும் 64. ஆனா இன்னைக்கு இந்த ஒரு 10 வருஷத்துல 147 யூனிவர்சிட்டி ஆகட்டும், காலேஜஸ் ஆகட்டும், பெரிய பெரிய கல்வி நிலையங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. 147 வெறும் 10 வருஷத்துல. இவன் 65 வருஷம் காங்கிரஸ் ஆண்ட சமயத்துல வெறும் 67 தான் இருந்தது. இப்ப அதை 147 உயர்த்திருக்காங்க. லா காலேஜஸ் வந்துருச்சு, மெடிக்கல் காலேஜஸ் வந்துருச்சு. ஒவ்வொன்றும் அந்த பெண்கள் போய் படிக்கிறதுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம அவங்க வந்துட்டாங்க. சினிமா தியேட்டர்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பகல்ல கூட நின்று பேச முடியாம இருந்த மக்கள் இன்னைக்கு நைட் ஷோ சினிமாவுக்கு போறாங்க. மால்ஸ் ஓபன் பண்ணிருக்காங்க. அதிகமா அங்க இன்வெஸ்ட் பண்றது துபாய் அண்ட் சவுதி தான். அந்த மாநிலத்துல இன்வெஸ்ட் பண்ணி டூரிசம் வந்து அவங்க டெவலப் பண்றாங்க. 5000 கோடிக்கு மட்டுமேவும் கிட்டத்தட்ட ஒரு 43 இண்டஸ்ட்ரியல்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இண்டஸ்ட்ரியல்ஸுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ரஷ்யாவாகட்டும், பிரான்ஸ், மற்ற நாடுகள் எல்லாமே ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இன்னும் அங்க புதிய இண்டஸ்ட்ரியல்ஸ் வரும்போது, தொழில்துறைகள் வரும்போது அங்க இருக்கும் மக்களுக்கு, அங்க இருக்கும் இளைஞர்களுக்கு, படித்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வருது. அவங்களும் எக்கானமியை நல்லா பூஸ்ட் பண்ணுவாங்க. நிம்மதியா சந்தோஷமா வாழ்றாங்க. இது ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டதுக்கு பிறகுன்னு சொல்லி ஓமர் அப்துல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. எலெக்ஷன் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ஜனநாயக முறைப்படி அமைதியா நடந்தது. இப்ப அங்க வந்து மக்கள் அவ்வளவு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப அவங்க எவ்வளவு ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு பாக்கணும். இப்ப ஓமர் அப்துல்லா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சியில மோடி ஐயாவின் அந்த அரசாங்கம் அதிகமா கேர் எடுத்துக்கிறீங்க, இதனால வந்து நாங்க உங்களுக்கு நன்றி சொல்றோம், நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே மிக உயரமான பாலம் செனாப் பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. அது வந்து உலகத்திலேயே ரொம்ப ஹையஸ்டா இருக்கு. 350 மீட்டர் உயரத்துல இருக்கு. அதனுடைய வளைவு மட்டுமே 1415 மீட்டர் அளவிற்கு. ரெண்டு ஒரு முனையை வந்து கிராஸ் பண்ணி இப்படி வளைவான ஆர்ச் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. செனாப் நதிக்கு மேல கட்டப்பட்டிருக்கு. கீழே செனாப் நதி ஓடிக்கிட்டு இருக்கு. அது சுத்தி இருக்கிறது ஃபுல்லாவே இமயமலை. அந்த இமயமலையில ஒரு ட்ரெயின் போகும்போது அது ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். மொத்தம் 121 கிலோமீட்டர்ல 97 கிலோமீட்டருக்கு மட்டுமே வெறும் குகைகளா கட்டப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு குகைக்கும் ஒவ்வொரு பெயர். அது வரும்போது இந்த குகை உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லி அந்த ஒலிபெருக்கியில சொல்லும் போது அது ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்னு சொல்லி மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதற்கு முன்னாடி ஒரு நம்ம டைரக்டா ஸ்ரீநகர்ல இருந்து ஜம்முவுக்கோ ஜம்முல இருந்து ஸ்ரீநகருக்கோ போக முடியாது. பாரமுல்லா, கட்ரா, பனிகால் ஒவ்வொன்றா நம்ம மாறி மாறி போகும்போது டைம் வேஸ்ட் ஆகும். பஸ்ல போகும்போது கிட்டத்தட்ட 12 to 15 kilometre இருந்தது. இன்னைக்கு இந்த ட்ரெயின் போறதுனால வெறும் 3.5 மணி நேரத்திலேயும் ஜம்மு டு ஸ்ரீநகர் போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இங்கிட்டு பஸ் டிராவலு ரொம்ப சுமூகமா லே லடாக் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க, வெறும் 20 கிலோமீட்டர்லேயும். இங்கிட்டு 15 மணி நேரம் டிராவல் பண்றது வெறும் 3 மணி நேரமா குறைச்சிட்டாங்க. அப்போ மக்களுக்கு டைம் சேவிங் ஆகுது, அன்னு வந்து பொருளாதாரம் பெறுது, டூரிசம் அதிகமாகுது. அந்த மாநிலத்துக்கு டூரிசம் வந்து மெயின் அண்டு ஆப்பிள் உற்பத்தி செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பஞ்சாப்ல இருந்து காஷ்மீருக்கு ஆளில்லா ரயில்வே துறை சேவை போய்கிட்டு இருக்கு, ட்ரெயின் போகுது. ஆளில்லா டிரைவர்ல ட்ரெயின் வந்து டெய்லி போய்கிட்டு இருக்கு. இங்கிட்ட இருந்து உருளைக்கிழங்கு, அங்கிட்டு இருந்து ஆப்பிள் மாறி மாறி அவங்களுடைய வியாபாரம் அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருச்சு. இது வந்து மக்களுக்கு வந்து இன்னும் எந்த ஒரு மீடியாவுமே காட்டல. இப்போ இருக்கு டிரைவர் இல்லாத ட்ரெயின் போக்குவரத்து ரொம்ப ஃபாஸ்டா டெய்லி மூவிங் நல்லா போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட். இந்த டெவலப்மெண்ட் அவர் வந்து ஒரு மனசாட்சியோட உமர் அப்துல்லா பேசியிருக்காங்க. இதை பார்க்கும்போது நீங்க வந்து புள்ளி வச்ச கூட்டில இருந்து விலக போறீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது, இது வந்து எலெக்ஷனுக்காக மட்டுமே இருந்திருந்தா இது நமக்கு தேவையே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அவருக்கு இந்த கூட்டணியில இருக்கிற விருப்பம் இல்லாத மாதிரியும் அவர் சொல்லியிருக்காங்க. இதை தவிர அவருடைய தந்தை ஓமர் அப்துல்லா சாமி மேல ஒரு பக்தி பாட்டு, குழந்தைகளை வச்சு ஒரு பக்தி மாதிரி பக்தி பாட்டு, ஒரு சாமி பாட்டு படிச்சு அதுவுமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில அதிகமா வைரலா போய்கிட்டு இருக்கு. இன்னொன்னு அவர் மனசாட்சிப்படி பேசினதும் மட்டும் இல்லாம ஸ்டிக்கர் ஒட்டலை, அதுதான் ஒரு மெயினான பாயிண்ட். எப்பயுமே பார்த்தோம்னா இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லியே வந்து ஆட்சி நடத்துறது, பொழப்பு நடத்துறத பொழப்பா மெயினான எல்லா ஸ்டேட்லயுமே இருக்கிறாங்க. ஆனா ஓமர் அப்துல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஓப்பனாவையும் இவ்வளவு டெவலப்மெண்ட் கொண்டு வந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், மோடி கவர்மெண்ட் தான். ஒவ்வொரு எவ்வளவு அமௌண்ட் கொடுத்தீங்க முதற்கொண்டு அவர் சொல்றாங்க. இப்ப டெல்லிக்கும் ஸ்ரீநகருக்கும் நேரத்தை குறைச்சது மட்டும் இல்லாம நம் ரெண்டு மாநிலத்தினுடைய இதயங்களும் ஒன்னாச்சு, ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வந்துருச்சுங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. இதை வந்து மோடி ஐயா பார்த்து ரசிச்சாங்க. அவர் டைரக்டா நேரையே போய் அந்த பணிகள் எல்லாம் மேற்பார்வையிடும்போது அந்த போட்டோஸ் எல்லாமே உமர் அப்துல்லா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை வந்து மோடி ஐயா பார்த்து thank பண்ணியிருந்தாங்க. இப்படி தன்னுடைய மாநில வளர்ச்சி இன்னும் நல்லா டெவலப் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட அவர் இருக்காரு. இதே மாதிரி ஒவ்வொரு மாநில மக்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர எந்த ஸ்கீமையுமே வந்து இக்னோர் பண்ணாம மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய ஸ்டேட் வந்து க்ரோயிங் ஆகணும்னு நினைச்சு செயல்பட்ட எல்லா மாநிலமுமே இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் முதலிடத்துல வர்ற மாதிரி மற்ற மாநிலங்களுமே ஒரு இப்ப நம்ம மாநிலம் முதல்ல தொழில்துறை 2வது இடத்துல இருந்தது, இப்ப பின்னாடி 5வது இடத்துக்கு வந்துருச்சு. நம்மளுடைய ஜிடிபியுமே வந்து முதல்ல விட இப்ப கம்மியா தான் இருக்கு. முத வந்து நல்ல ஒரு டெவலப்பா இருந்தது. இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல இருக்கும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாமே உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து ரவுடிசம்லாம் இப்ப சுத்தமா இல்ல. யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு, இப்போ மோகன் யாதவ் வந்ததுக்கு அப்புறமும் தொழில்துறைக்கு ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்ற மாநிலங்கள்ல போய் 2 நாள் 3 நாள் போய் அந்த ஒரு மீட்டிங் மாதிரி மீட்டிங் நடத்துறாங்க. அந்த மீட்டிங்லேயும் 10,000 கோடி 20,000 கோடிக்கு அங்க இருக்கும் தொழில் அதிபர்களை அங்க அவங்களுடைய மாநிலத்தை தொழில் ஏற்படுத்துறதுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த மாநிலத்துல இருக்கும் படித்தவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க. அங்க மாநிலத்தினுடைய ஒரு எக்கானமியை கூட்டுறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய தமிழகமும் நல்லா இன்னும் இப்ப கொங்கு மண்டலம் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டோட இல்லாம இருந்திருந்தா தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஓப்பனா சொல்ல போனா நம்மளாம் பிச்சை தான் எடுக்கணும். பாகிஸ்தான் மாதிரி இன்னைக்கு பங்களாதேஷ் மாதிரி நம்மளே இங்க இருக்கிறவங்க பிச்சை எடுக்க விட்டுருவாங்க. அந்த கொங்கு மண்டலம் மக்கள் அவங்க கரெக்டா அந்த டாக்ஸ் கட்டி அதிகமான லட்சக்கணக்கான மக்களுக்கு அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கவங்க வேலை வாய்ப்புகள் திருப்பூர், ஈரோடு ஆகட்டும் அவங்களாம் நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்மளுடைய மாநிலம் இன்னைக்கு வந்து டாக்ஸ் அதிகமா கட்டுறதுலயும் நம்ம முதலிடத்துல இருக்கிறோம். ஜிடிபி கொடுக்கறதுலயும் நம்ம இரண்டாவது இடத்துல இருந்திருக்கோம். இப்ப வந்து கம்மியா ஆயிருக்கு. இதை வந்து கொஞ்சம் நம்ம முதல்வர் ஐயா அதை கவனத்துல எடுத்து இன்னும் என்ன செய்யணும்னு பார்க்கணும். இந்த ரவுடிசம் இல்லாம, இந்த கட்ட பஞ்சாயத்து இல்லாம, அரசியல் தலையீடு இல்லாம இருந்தாலேவும் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர். அங்க இருக்கும் கவர்னர் வந்து அவ்வளவு ஒரு பெர்ஃபெக்டா இது நாள் வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய மாநிலம் முன்னேறணும், நம்மளும் வந்து ஒரு மனிதர்களா நம்மள மதிக்கப்பட வேணும்னு சொல்லிக்கிட்டு நினைச்சுதான் இன்னைக்கு ஒமர் அப்துல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர எல்லா ஸ்கீமையுமே வந்து மனதார ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு அவங்க சொல்ற எல்லாத்துக்குமே அவரு சப்போர்ட் பண்ணி கொண்டு வர்றதுனால இன்னைக்கு பஸ்ஸஸ் ஆகட்டும், ரோட் டிரான்ஸ்போர்ட்டு, ட்ரெயின் கொண்டு வர்றதாகட்டும், அது மாதிரி rope cars, bus, train track போக முடியாத இடங்களுக்கெல்லாம் ரோப் கார்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட மெஹபூபா முஃப்தி அவர்கள் வந்து இப்படி ரோப் காரை நீங்க கொடுக்க கூடாது, இருக்கிற டிரைவர்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் சின்ஹா அவர்கள் சொல்லிட்டாரு, நாங்க 16,000 கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்க ட்ரெயின் கொண்டு வந்திருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது போங்க அப்படின்ட்டாங்க. அப்ப அவங்க மெஹபூபா முஃப்தி அவர்கள் போராட்டம் பண்றாங்க. உமர் அப்துல்லா சத்தம் போடுறாரு, மாநிலத்தினுடைய வளர்ச்சியை நீங்க தடுக்கிறீங்க, இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ஒரு காட்டுவாசியா நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம், இன்னைக்கு நம்மளுடைய மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளும் முன்னேறணும், நீங்க இந்த வழியை நீங்க போகக்கூடாதுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு உமர் அப்துல்லா. இப்ப அதே மாதிரி எதுக்குமே அவர் ஸ்டிக்கர் ஒட்டலை இன்னைக்கு வரைக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி பூரா நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு பேர் வாங்கினா என்னைக்காவது ஒரு நாளைக்கு உண்மை வெளிவரத்தான் போகுது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இன்னைக்கு அவர் பேசினதை அவங்களுடைய புள்ளி வச்ச கூட்டணியவும் என்ன இது ஒரு பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பேசுற மாதிரி இவ்வளவு இறங்கி வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அவர் அதை பத்தி நான் கேரே பண்ணல. தாம் இதுக்கு முன்னாடி அவரு எடுத்துக்கிட்டு இருந்தவரு இன்னைக்கு வந்ததுக்கு பிறகும் இனிமேல் இதுதான் நமக்கு வந்து கரெக்டான வழின்னு சொல்லி மனசுல ஏற்பட்டு அதுபடி அவரு நடந்துகிட்டு வர்றாங்க. இன்னும் வந்து 30 டனல்ஸினுடைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதிகமான ஹைட்டான இடங்கள், பஸ்ஸு கார் போக முடியாத இடங்கள்ல கூட சுரங்கங்கள் அமைச்சு டிரான்ஸ்போர்ட்டை வந்து டைமிங்கை கம்மி பண்றாங்க. இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டங்களையுமே அவங்க ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனாலதான் அந்த மாநிலத்தின் வளர்ச்சி இருக்கும். இப்ப நம்மளுடைய மாநிலத்திலயுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட இணக்கமா போய் கொண்டு வர்ற எந்த திட்டங்களையும் எதிர்க்காம இருந்தா இங்க இருக்கும் மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல ஆயிரம் மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வரும். அந்த வேலை வாய்ப்புனால அரசாங்கத்துக்கு தான் அந்த வருமானம் வரப்போகுது. அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அங்க கொடுக்க போறோம். இங்க நமக்கு இங்க இருக்க வேலை வாய்ப்புல வர்ற வருமானம் அந்தந்த மாநிலத்துக்கு தான் வந்து டாக்ஸாவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரும். இதை வந்து இங்க இருக்க மாநில அரசுகள் வந்து நல்லபடியா புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு காஷ்மீரில் இருக்கும் வளர்ச்சியை பார்த்து பாகிஸ்தான்ல இருக்கும் ஆசாத் காஷ்மீர் மக்கள் வந்து அப்படி பொறாமப்படுறாங்க. எங்களுக்கு வந்து இங்க எந்த ஒரு வளர்ச்சி திட்டமுமே இல்லை, ஒரு நெட் இல்லை, ஒரு கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, ஒரு சாப்பாட்டு கூட எங்களுக்கு நாங்க வசதி இல்லாம இருக்கோம். ஆனா இந்தியாவில இருக்கும் காஷ்மீர் மக்கள் பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி ஆகுதுன்னு சொல்லி இப்ப அந்த மக்கள் இறங்கி போராட ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கு ஆசாதி வேணும், ஆசாதி வேணும், நாங்க இந்தியா கூட சேரணும்னு நினைச்சு நாங்க விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சமீப காலமா அடிக்கடி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிஓகே மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவே அவங்க அங்க வந்து வரும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணி அங்க இருக்கும் ராணுவ வீரர்களை பிஓகே மக்கள் வந்து அடிச்சு விரட்டுறதை நம்ம அதிகமான வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப அவங்களுமே வந்து நம்ம இந்தியா கூட சேரணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க. இப்ப முந்தா நாள் கூட நம்மளுடைய ராஜ்நாத் சிங் அவர்கள், அதாவது பாகிஸ்தான்ல இருக்கும் காஷ்மீர் என்னைக்கு ஜம்மு காஷ்மீரோட சேர்க்கிறோமோ அதுதான் காஷ்மீர் வந்து முழுமை அடைந்ததாக இருக்கும்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா சீக்கிரமா இவங்க வாயில இருந்து இந்த வார்த்தை வந்துருச்சு, அப்ப நம்மள சீக்கிரமா வந்து இந்தியா கூட சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சந்தோஷப்படுறாங்க. பிஓகேல 2 மாசத்துக்கு முன்னாடி அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து மக்கள் தன்னெழுச்சியாவே வந்து அங்க போராட்டம் பண்றாங்க. அந்த போராட்டம் பண்ணும்போது அதுல ஒரு மௌலானா தான் வந்து முன்னாடி நின்றுருக்காங்க. அவர் கோபப்படுறாரு, அமித்ஷா ஏன் எங்களை உங்க மக்கள் ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க, நாங்க தன்னெழுச்சியா நாங்க போராட்டம் பண்றோம், நாங்க இங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம், நாங்க இந்தியா கூட இணையணும்னு விரும்புறோம், நீங்க வந்து பிஓகே நீங்க சேர்க்கணும்னு நீங்க சொல்றீங்களே தவிர இங்க இருக்கும் மக்கள் எங்கள் மக்கள்னு நீங்க வாயை திறந்து சொல்லுங்க, நீங்க சொன்னாலே எங்களுக்கு போதும்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு அப்படியே அழுகுறாரு. அழுது சொல்றாங்க அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, ராஜ்நாத் சிங் ஆகட்டும், மோடி ஐயாவாகட்டும், அமித்ஷா அவர்கள் ஆகட்டும், நீங்க சொல்லுங்க எங்களை வந்து நாங்களும் உங்க மக்கள்னு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அப்படியே கேட்ட கதறாங்க. அதெல்லாம் வந்து அதிகமான வீடியோஸ் எல்லாமே இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. அந்த மக்களும் பிஓகே மக்களும் ஆகட்டும், இந்த ஆசாத் காஷ்மீர்ல இருக்க மக்களாகட்டும், நம்மளோட சேரும் நாள் வந்து அதிகமான நாள் இல்லை. ஆனா இதுல இன்னொரு காமெடி நடந்துகிட்டு இருக்கு. பிப்ரவரி 13ஆம் தேதி அந்த மக்கள், பாகிஸ்தான் மக்கள் வந்து காஷ்மீர் டேன்னு சொல்லி ஒண்ணு கொண்டாடுறாங்க. ஆர்டிகிள் 370 நீக்கி ஒரு மாநில அந்தஸ்து எல்லாம் கொடுத்து அங்க எல்லா வளர்ச்சி திட்டங்களும் வந்து காஷ்மீர் மக்கள் அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கும் பாகிஸ்தான் அந்த மக்களை இன்னும் முட்டாளாக்கிக்கிட்டு காஷ்மீர் டே பூ வச்சு காஷ்மீர் டே கொண்டாடிக்கிட்டு காஷ்மீர் பனேகா பாகிஸ்தான் சொல்லி இன்னும் அந்த கோஷத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நாட்டு மக்கள் இந்த விஷயத்தை வெறுக்கிறாங்க. ஏன் இன்னும் நீங்க இவ்வளவு முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க? நீ காஷ்மீருக்கு செலவழிச்ச பணத்தை வச்சிருந்தேன்னா நீங்க அதிகமான ஸ்கூல்ஸ் கொண்டு வந்திருக்கலாம், காலேஜஸை கொண்டு வந்திருக்கலாம், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கொண்டு, ஒரு பேரஸ்டமால் கூட அங்க தயாரிக்காம மற்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்றாங்களாம். ஆனா இங்க நம்ம நாடு பல ஆயிரம் மெடிசின்ஸை நம்ம தயாரிச்சு மற்ற நாடுகளுக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட 92 நாடுகளுக்கு நம் நாட்டில தயாரிக்கும் மருந்து மாத்திரைகள் வெளியே போய்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க ஒரு பேரஸ்டமால் கூட தயாரிக்க வக்கு இல்லாம அதை இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அங்க இருக்கும் இளைஞர்கள் எல்லாமே வந்து நம் நாட்டினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறாங்க. அவங்க சொல்றாங்க, ஒரு சாய்வாலா ஒரு டீ வித்தவர் இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை 4வது இடம் 5வது இடத்துக்கு கொண்டு வந்து இப்ப 3வது இடத்துக்கு போற லெவல்ல இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து IMF கடை வாங்கி கடன் தரமாட்டேன்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் நம் நாட்டு மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் இல்லை, ரொம்ப கேவலமா பேசுறாங்கன்னு சொல்லி அந்த நாட்டு இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் வந்து அதை புரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பணத்தை ஃபுல்லாவே அவன் காஷ்மீரினுடைய தீவிரவாதத்திற்கும் மற்ற நாடுகளுக்கு வந்து தீவிரவாதிகளை ஏற்றுமதி செய்யறதுக்காகவே அவங்களுடைய வருமானத்தை பூரா அந்த கவர்மெண்ட் செலவு பண்ணுச்சு. ஆனா நம்மளுடைய கவர்மெண்ட் 65 வருஷம் என்ன பண்ணாங்களோ நமக்கே தெரியும். ஆனா இந்த 10 வருஷத்துல இந்தியாவினுடைய வளர்ச்சி மற்ற நாடுகள் எல்லாமே வந்து வியப்பா பாக்குற அளவுக்கு இருக்கு. ஒரு சாய் வித்தவரால இவ்வளவு ஒரு வளர்ச்சியை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி ஆச்சரியமா பாக்குறாங்க. இப்ப வடநாட்டு மக்கள்னு சொல்லுவாங்க, ஒரு சாய்வாலா வந்து இப்ப நமக்கு பிரதமரா இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து காய்வாலா வந்து யோகி, காய் மீன்ஸ் ஆடு மேய்ச்சவர் வந்து அடுத்த பிரதமரா வரப்போறாங்கன்ட்டு. இப்ப நான் அடுத்து நாங்க நம்மளுடைய கோரிக்கை, மற்ற எல்லாரும் கோரிக்கை பக்ரேவாலா வந்து அடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாய்வாலா மோடி, காய்வாலா யோகி ஆதித்யநாத், பக்ரவாலா அண்ணாமலை அவர்கள். அடுத்து நம்முடைய நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை அவர்கள் முதல்வரா வரணும். அவர்களுடைய ஒவ்வொரு வளர்ச்சியும் பார்த்து அடுத்து நம்முடைய பாரத பிரதமரா வரணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.